அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் அவனால் கடமையாக்கப்பட்ட ரமலானுடைய நோன்பு எதற்காக நோற்கப்பட்டது, அதன் நோக்கத்தை முழுமையாக நாம் அறிந்து அதை அடைந்து விட்டோமா என்பதை உணர்ந்து கொள்வதற்காக சில செய்திகளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை கடமையாக்கிய பொழுது கூறினான், குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்திற்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு? லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் இறைவனை அஞ்சுபவர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இறைவனை அஞ்சக்கூடியவனாக ஒரு மனிதன் உருவாகுவதற்கு அல்லாஹ் காட்டித் தருகின்ற வழிமுறைகளில் ஒன்று நோன்பு. இந்த நோன்பின் மூலம் எப்படி ஒரு மனிதனுக்கு இறையச்சத்தை ஏற்படுத்துகிறது, அந்த தனிச்சிறப்பான ஒரு இறையச்சம் நோன்பின் மூலம் எப்படி ஏற்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் சமுதாயத்தில் பல்வேறு நற்காரியங்களை புரிகின்றார், பல தீமையான காரியங்களிலிருந்து ஒதுங்கியும் கொள்கிறார். அதற்கு என்ன காரணமாக இருக்கலாம்? ஒரு தீமையான காரியத்தை செய்யும் பொழுது தன்னுடைய பெற்றோர் அதை தடுப்பார்கள், செய்தால் கண்டிப்பார்கள், தண்டிப்பார்கள், அல்லது உறவினர்கள் அதை கண்டிப்பார்கள், அல்லது பார்க்கின்ற சமுதாய மக்கள் அதை சுட்டிக்காட்டி நம்மை திருத்துவார்கள், கண்டிப்பார்கள், எச்சரிப்பார்கள். அப்போ ஊர் மக்கள்கிட்ட நாம் அசிங்கப்பட்டு விடுவோம், எனவே நாம் பாவங்களை செய்யக்கூடாது, தீமைகளில் ஈடுபடக்கூடாது என்று ஒருவன் அஞ்சி ஒதுங்கிக் கொள்கிறான். அதே நேரத்தில் அல்லாவிடத்திலும் குற்றவாளியாகிவிடக்கூடாது என்றும் அஞ்சுகிறான். இது ஒரு வகையான அச்சம். இன்னொரு வகையான இரையச்சம் இருக்கிறது. அது என்ன? நாம் இந்த பாவத்தை செய்யக்கூடிய ஒரு சுதந்திரமான ஒரு தருணம் இருக்கிறது. அதுதான் தனிமையில் இருக்கின்ற ஒரு நேரம். தனிமையில் இருக்கின்ற பொழுது நாம் செய்யக்கூடிய தவறு நாலு சுவருக்குள் இருக்கின்றது, நடக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளோ, பேசுகிற வார்த்தைகளோ, இன்ன பிற காரியங்களோ, பாவங்களோ, இந்த விஷயங்கள் எல்லாமே நாலு சுவருக்கு உள்ளே நடந்து கொண்டு இருக்கிறது. நம்மை கேட்பதற்கு உறவினர்கள் யாரும் இல்லை, இந்த குற்றச் செயல்களை பெற்றோர்கள் காணவில்லை, சமுதாயத்தவர்களும் கண்டுபிடிக்கவும் இல்லை. இந்த ஒரு தனிமையான நேரத்திலே ஒருவர் பாவம் செய்கிறார் என்றால் அவர் அல்லாஹுவை அஞ்ச மறந்துவிட்டு பாவம் செய்கிறார். இந்த தனிமையான நேரத்தில் ஒருவர் பாவம் செய்வதை விட்டு ஒதுங்கிக் கொள்கிறார் என்றால் யாருக்காக இதை செய்தார்? இந்த ஒதுங்குதல், இந்த விலகுதல் எதன் வெளிப்பாடாக ஏற்பட்டது என்றால், இந்த தவறை ஊர் மக்கள் அறிந்து கொள்ள முடியவில்லை, பெற்றோர்களால் கண்டுபிடிக்க முடியாது, பிள்ளைகளால் கண்டுபிடிக்க முடியாது, சமுதாயத்தவர்களால் கண்டிக்கவும் முடியாது. ஆனால் நமக்கு அல்லாஹ் ஒரு வானவரை நியமித்திருக்கிறான். அவர் நம்முடைய எல்லா தீய செயல்களையும் கணக்கிட்டு கொண்டு இருக்கிறார், குறித்து வைத்து கொண்டு இருக்கிறார். அதே நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய செயல்களை எல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கின்றான். இன்னஹு அலீமுன் பிதாத்தி சுதூர், உள்ளங்களில் உள்ளதை கூட அவன் அறியக்கூடியவனாக, தெளிவாக அறிந்திருப்பவனாக இருக்கிறான். நம் கண் ஜாடையை கூட அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், அவனுடைய பிடரி நரம்பை விட அருகாமையில் இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்றால் நம்மை மிக அருகாமையில், நெருக்கமாக, துல்லியமாக அந்த ரப்புல் ஆலமீன் கண்காணித்து கொண்டிருக்கிறான். எனவே நாம் இந்த பாவத்தில் ஈடுபடக்கூடாது என்று ஒருவன் விலகுவானேயானால் அதுதான் மிக சிறந்த இறையச்சம். அப்பொழுதுதான் அவன் யார் என்பது தனித்தன்மையாக விளங்கிவிடும். யார் நீ? மக்கள்கிட்ட எல்லாம் இருக்கும்போது ஒரு தவறை நாம் செய்யாமல் இருந்தால் அங்கே நாம் யார் என்று அகப்படாது, தெளிவாகாது. ஏன்? 4 பேர் சுட்டி காட்டுவாங்க என்று கூட நாம் செய்யாமல் இருப்போம். ஒரு 4-5 பேர் இருக்கும் பொழுது பாவத்தில் மற்றவர்களை விட அதிவேகமாக கூட நாம் ஒதுங்கிக் கொள்வோம். 4 பேர் இடத்துல நல்ல பேர் கிடைக்கும், கெட்ட பேர் கிடைக்காம இருக்கும். ஆனால் நாம் யார் என்கின்ற ஒரு அடையாளம் எங்கே கிடைக்கும்? அல்லாஹ்விடத்தில் எப்போது கிடைக்கும் என்றால் தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுபவனுக்குத்தான் அது கிடைக்கும். அந்த இறையச்சத்தை கற்றுக் கொடுப்பது, பக்குவப்படுத்துவதுதான் இந்த நோன்பு. எப்படி நோன்பு வைத்திருக்கிறோம்? பகல் நேரத்தில் எதையுமே சாப்பிடக்கூடாது, பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது. ஆனால் நாம் பாவம் செய்வதற்கான எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு லாவகமாக அமையும். மற்ற நாட்களில் உணவுப் பொருட்களுடைய வாசனை நம்மை துளைக்குதோ இல்லையோ, நோன்பு காலத்தில் அந்த சூழல் ஏற்படும். அல்லாஹ் ஏற்படுத்துவான். மற்ற நாட்களை விட இந்த நோன்பு வைத்திருக்கிற நேரத்தில் பசி ஏற்படுவது போல, பதார்த்தங்கள் நம் கண்ணுக்கு கவர்ச்சியாக இருப்பது போல, பல உணவுகளை சாப்பிடலாம் என்று தூண்டுவது போல, ஆஹா நல்ல ஒரு விருந்து கிடைக்கிறதே என்றெல்லாம் ஒரு எதிர்பார்க்க தூண்டுவது போன்ற பல காட்சிகளை, சூழல்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான்.
இப்போ தனிமையில் கூட நாம் இருப்போம், பொதுவாகவும் இருப்போம், தனிமையிலும் இருப்போம், வெளியே பயணத்தில் எங்காவது வேலைக்கு போயிருப்போம். அந்த நேரத்தில் நாம் ஏதாவது ஒரு உணவை எடுத்து வாயில் போட்டோமேயானால் கேட்க ஆள் இல்லை, தண்ணீர் குடித்தோமேயானால் கேட்க ஆள் இல்லை. என்ன புரிஞ்சுக்குவாங்க, ஏதோ காய்ச்சல் போல இருக்கு, நோன்பு வைக்கல என்று மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிக்குவாங்க, யாரும் கண்டிக்கவும் மாட்டாங்க. ஆனால் நாம் யாராவது சாப்பிடுகிறோமா? உண்பதற்கு நம்மிடத்தில் செலவு செய்ய காசு இருந்தாலும் வாங்கி சாப்பிட நினைக்கிறோமா? தனிமையில் தான் இருக்கிறோம். தட்டி கேட்க யாரும் இல்லாத தைரியத்தில் அந்த சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் பாவங்கள் நம்மை செய்ய தூண்டுகிற பொழுது நாம் செய்யாமல் தவிர்த்து கொள்கிறோம். தவிர்க்கக்கூடியதாக இந்த நோன்பு நமக்கு ஒரு பயிற்சியை கற்றுத்தருகிறது. பச்சை தண்ணியை கூட குடிக்கிறது இல்லை. ஐவேளை தொழுகைக்கு ஒழு செய்கிறோம். அதுல ஃபஜ்ரு, லுஹரு, அசரு, மகரிப்பு கூட முன்னேற்பாடாக ஒழு செஞ்சுட்டு வந்தோம்னா மகரிப்பு, இந்த 4 வேளைகளையும் ஒழு செய்கிறோம். ஒழு முறிந்து விட்டால் மற்ற மற்ற உபரியான தொழுகைக்கும் ஒழு செய்கிறோம். அப்படி ஒழு செய்கிற பொழுது வாய் கொப்பளிக்கிறோம், தொண்டை வரைக்கும் தண்ணி வருது. ஒரு முடக்கு முழுங்கிட்டாலும் கூட யாருக்காவது தெரியுமா? யாராவது கண்டுபிடிப்பாங்களா? நீ 3 வாட்டி வாய் கொப்பளிச்ச, 2வது வாட்டி மட்டும் துப்பலை அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்களா? கேமரா வைத்து கண்காணித்து கொண்டிருக்கிறார்களா? கேட்க யாரும் இல்லை, தவிச்ச வாயாக இருக்கும். லுகருடைய நேரத்தில் தொண்டை தண்ணி வத்தி கிடக்கும். அந்த நேரத்தில் ஒரு முடக்கு தண்ணியை கூட நாம் குடிக்க மறுக்கிறோம். ஏன்? இங்கே நம்முடைய ரஹ்மான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். நோன்பை பரிபூர்ணப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பக்குவத்தை மேற்கொள்கிறோம். தீமையான காரியங்கள் நம்மை இழுப்பதற்கு தூண்டுகிற பொழுது பெரும் வன்முறைகளே நம்முடைய பேச்சுக்களால், நம் நடவடிக்கைகளால், நம்முடைய அணுகுமுறைகளால் ஏற்படுகிற நேரத்தில் நான் நோன்பாளி என்று அப்படி ஒதுங்குகிறோமே, நம்மிடத்தில் எதிர்கொள்வதற்கு ஆற்றல் இல்லையா? வீரம் இல்லையா? தைரியம் இல்லையா? துணிச்சல் இல்லையா? ஏன் அங்கே கட்டுப்பட்டுக் கொள்கிறோம்? இது நோன்பு. இப்படியாக ஒரு மனிதனுடைய ஒழுங்குகளை, குறிப்பாக தனி மனிதனுடைய அந்தரங்க வாழ்க்கையில் அவனுக்கு வரவேண்டிய இறையச்சத்தை இந்த நோன்பு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த நோன்பை மிகச் சரியான முறையிலே இதை உணர்ந்தவர்களாக நாம் பயிற்சி பெற்றது உண்மையானால் இந்த பாடம் நமக்கு வருடத்தின் 11 மாதங்களும் பிரகாசிக்க வேண்டும், வெளிப்பட வேண்டும். தனிமையில் இறைவனை அஞ்சுவதை பற்றிய ஒரு பயிற்சியை நாம் 11 மாதங்களில் எல்லா காரியங்களில் வெளிப்படுத்தி காட்டணும். மற்ற எல்லா குற்ற செயல்களையும் இந்த நோன்பின் போது நாம் எப்படி அஞ்சினோமோ, தனிமையில் அஞ்சினோமோ, அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று உணர்ந்து உணர்ந்து தீமைகளில் ஒதுங்கி கொண்டோமோ, அந்த வரம்புகளை கட்டுப்பட்டு பேணி நடந்தோமோ, அதே போல நாம் பேசுகிற பேச்சுக்களில் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான்.
நம்முடைய பார்வைகளில் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நாம் கேட்கக்கூடிய விஷயங்களில் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நாம் தனிமையில் இருக்கிறோம், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். பாவம் செய்துவிடக்கூடாது என்கிற உள் உணர்வு, உள் அச்சம் நம்மிடத்தில் வர வேண்டும். அதுதான் மிக சிறந்த இறையச்சம். அதுதான் நாம் யார் என்று அல்லாஹுவின் முன்னிலையில் சான்று பகரக்கூடிய ஒன்னே ஒன்று, வேற ஒண்ணுமே கிடையாது. சபையில் நம்ம எப்படி வேணா இருப்போம், நாம் யார் என்பதை தனி மனித வாழ்க்கையாக அந்தரங்கத்தில் எப்படி அஞ்சுகிறானோ அதுதான் வெளிப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அச்சத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். இறை நம்பிக்கையாளர்களுடைய இனிய பண்பாக, சிறந்த ஒரு செயலாக சொல்கிறான். அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தனிமையில் இருக்கும்போது அல்லாஹுவை பயப்படுவார்கள். வெளிப்படையா அல்ல, தனிமையில் இருக்கும்போது அல்லாஹுவை பயப்படுவார்கள். ஒமின சாஅத்தி முஷ்ஃபிகூன், அந்த மறுமை நாளை பற்றியும் அஞ்சிக் கொண்டு இருப்பார்கள். அல்லாஹ் எப்படி கேள்வி கேட்பானோ, மறுமையில் எப்படி நடக்க போகுதோ, நமக்கு சொர்க்கமா நரகமா, விசாரணை எப்படி இருக்க போகுதோ, நாம் அலைகழிக்கப்படுவோமா அரவணைக்கப்படுவோமா என்றெல்லாம் மறுமையை பற்றி அஞ்சுவான். அந்த மாதிரியான ஒரு இனிய பண்பை இறை நம்பிக்கையாளர்கள் பெற்றிருப்பார்கள் அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரியான தனிமையில் அஞ்சக்கூடியவனுக்கு என்ன ஒரு மகத்தான பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்றால், அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா துன்திரு மனித்தப திக்ர. நபியே, நீங்கள் யாருக்கு எச்சரிக்கை செய்கிறீர்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா துன்திரு மனித்தப திக்ர, அறிவுரைகளை பின்பற்றி, வ ஹஷியர் ரஹ்மான பில் கைப், தனிமையில் அந்த ரஹ்மானை யார் அஞ்சி நடக்கிறானோ அவனுக்குத்தான் நீங்கள் எச்சரிக்கை செய்கிறீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்குத்தான் நீங்கள் செய்யும் எச்சரிக்கை பயன் தரும். யாருக்கு அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை பலன் தரும்? யார் அல்லாஹ்வுடைய கண்டனங்கள் பலன் தரும்? அல்லாஹ் தீமைகளை செய்யக்கூடாது என்று கண்டிக்கிறானே, இதையெல்லாம் நினைத்து யார் அந்த பாவத்திலிருந்து ஒதுங்குவார்கள்? இந்த இறைவசனங்கள் படி யார் நடப்பார்கள் தெரியுமா? யார் அறிவுரையை ஏற்று நடக்கிறானோ, தனிமையில் ரஹ்மானுக்கு பயப்படுகிறானோ அவனுக்கு தான் இந்த குர்ஆனுடைய வசனங்கள், அறிவுரைகள் பயன் தரும். தனிமையில் அஞ்சாதவனுக்கு குர்ஆனுடைய எந்த வசனங்களும் பயன் தரவே செய்யாது. அல்லாஹ் சொல்கிறான், இப்படி அஞ்சுபவர்களுக்கு ஃபபஷ்ஷிருஹு பிமக்ஃபிரத்தின் வ அஜ்ரின் கரீம், அவர்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது என்று நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுபவனாக இருந்தாலும் கூட அன்றாட வாழ்க்கையில் சின்னஞ்சிறு தவறுகளை அவன் செய்து வருவான். பெரும் பாவங்களை விட்டு ஒதுங்குவான். ஆனால் சிறிய சிறிய தவறுகளை மனிதன் என்ற அடிப்படையில் செய்வான். அந்த பாவங்களுக்கு கூட மன்னிப்பு கிடைத்துவிடும். அஜ்ரின் கரீம், மகத்தான கூலி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
நாளை மறுமையில் இவனுக்கென்று சொர்க்கமே கொண்டு வந்து பக்கத்தில் கொண்டு வரப்படும், நெருக்கமாக கொண்டு வரப்படும். ஓ உஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன கைர பஈத், சொர்க்கம் இவனுக்கு மிக நெருக்கத்தில் கொண்டு வரப்படும். ஹாதா மா தூஅதூன லி குல்லி அவ்வாபின் ஹஃபீல், பேணி நடந்த ஒவ்வொரு நல்லொழுக்கம் உள்ளவர்களுக்கும் இதுதான் பரிசு என்று அங்கே சொல்லப்படும். மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைபி வ ஜாஅ பி கல்பி முனீப், சாந்தமான உள்ளத்தோடு அல்லாஹுவை தனிமையில் யார் அஞ்சி நடந்தானோ அவன் எப்படி வருவான்? அல்லாஹுவை தனிமையில் அஞ்சியவன் அந்த மறுமையில் வந்து சாந்தமான உள்ளத்தோடு வந்து நிற்பான். பிரச்சனை இல்லாமல் வந்து நிற்பான், குழப்பம் இல்லாமல் வந்து நிற்பான், படபடப்பு இல்லாமல் நிற்பான், பதறாமல் நிற்பான். நாம தப்பிச்சிட்டோம் சொர்க்கத்துக்கு போயிடுவோங்கிற ஒரு தைரியமான நிலையில் வந்து நிற்பான். அவனுக்கு சொர்க்கம் அருகாமையில் கொண்டு வரப்படும். இதுவெல்லாம் தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுவதன் மூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை ஒருவன் அடைவதற்கு அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்ற பயிற்சி கூடம்தான் இந்த நோன்பு. இந்த நோன்பை மிகச் சரியான முறையிலே உணர்ந்தவர்களாக நாம் நோற்றிருந்தோமேயானால் அடுத்த 11 மாதங்கள் அந்த உணர்வுகளை, கற்றுக்கொண்ட பாடத்தை, பயிற்சியை முறையாக வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்தி நடந்து மறுமையில் அல்லாஹ்வை சந்திப்பவன் தான் நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சின்னு ரசூலா சொன்னாங்களே, அந்த மகிழ்ச்சியை அடைவான். நாமெல்லாம் நினச்சிக்கிட்டோம் நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சின்னு ரசூலா சொன்னாங்க. ஒன்று நோன்பு திறக்கும் போது, இன்னொன்று இந்த நோன்புக்காக அல்லாஹ்வை சந்திக்கும் போது. நாம் என்ன நினைக்கிறோம், நோன்பு வச்சுட்டோம்னா அல்லாஹ்வை போய் சந்திச்சிடலாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல. நோன்பை வைத்தவர்களாக, நோன்பின் மூலம் பயிற்சி பெற்றவர்களாக, இது ஒவ்வொரு வருஷம் மீண்டும் மீண்டும் நம்மை திருத்தி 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 ஒவ்வொரு வருடம் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். தனிமையிலும் நீ அல்லாஹ்வை அஞ்சு நோன்பு வை என்று நமக்கு கட்டாயமாக உபரியான நோன்புகள் இடையில் இடையில் இருந்தால் கூட ரமலானில் கட்டாயமாக நாம் நோன்பு நோற்பதன் மூலம் இறையச்ச பாடத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறான். இந்த நோன்பின் மூலம் அவன் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்றால், அப்படி ஒரு மகிழ்ச்சியான தருணம் அவனுக்கு அமைய வேண்டும் என்றால் நோன்பின் மூலம் இறைவனை அஞ்சுபவனா இருக்கணும். ஒரு மாதம் பள்ளிவாசலோடு தொடர்பு இருக்கிறது, அடுத்த 11 மாதம் பள்ளிவாசலுக்கு லீவ் போட்டிருக்கிறான். ஒரு மாதம் தான தர்மங்களை அள்ளி வழங்கினான், அடுத்த 11 மாதம் கஞ்சத்தில் கஞ்சை இவனை விட்டு ஆள் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நடக்கின்றான். ஒரு மாத காலம் ஹலாலான காரியத்தை செய்ய முற்பட்டான், 11 மாதம் ஹராமான காரியங்களில் மூழ்வதற்கு பாய்ந்து விட்டான். ஒரு மாத காலம் இறை நினைவு, 11 மாத காலம் உலகத்தை பற்றிய நினைவு. இப்படி போனவன் நாளை மறுமையில் நோன்பிற்காக அல்லாஹ்வை சந்திக்கிற பாக்கியத்தை அடைவானா என்றால் அடைய மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்கின்றார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி இருக்கிறது. எஃப்ரஹுமா, அந்த இரண்டு மகிழ்ச்சியை கொண்டு இவன் சந்தோஷம் அடைகிறான். இதா அஃப்தர ஃபரிஹ, நோன்பு திறக்கும் போது சந்தோஷம் அடைந்து விடுகிறான். இது எல்லா நோன்பாளிக்கும் கிடைச்சிரும். இந்த மகிழ்ச்சி அனைத்து நோன்பாளிக்கும் கிடைச்சிரும். அதே நேரத்தில் ஓ இதா லக்கிய ரப்பஹு ஃபரிஹ பி சௌமிஹி, அவன் இறைவனை சந்திக்கும் போது தனது நோன்பினால் அவன் சந்தோஷம் அடைவான். எந்த நோன்பினால்? உள தூய்மையாக வைத்த நோன்பினால்.
அந்த நோன்பின் மூலம் பெற்ற பயிற்சியினால், அந்த நோன்பின் மூலம் கிடைத்த பாடத்தினால், அந்த நோன்பின் மூலம் தன் ஆயுள் முழுக்க ஒழுக்கத்தோடு கண்ணியத்தோடு அச்சத்தோடு நடந்ததினால் அவன் அல்லாஹ்வை சந்திக்கும் போது மகிழ்ச்சி அடைவான். இந்த பாக்கியத்தை இந்த நோன்பு நமக்கு பெற்றுத் தருகிறது, சுவனத்தை பெற்றுத் தருகிறது, இறை அச்சத்தை பெற்றுத் தருகிறது. தனி மனித ரகசியத்திலும் தனிமையிலும் அச்சத்தோடு இருப்பதன் மூலம் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் பெற்றுத் தருகிறது. இந்த அச்சம் நம்மள்கிட்ட இல்லைன்னு வைங்க, நாம் வெளிப்படையில் மக்களிடத்தில் வாழுகிற பொழுது எந்த தவறுகள் நடந்தாலும் அந்த தவறுகளில் ஈடுபடாமல் இருக்கிறோம், தவறான பேச்சுக்களிலிருந்து தவிர்ந்துக்கிறோம், தவறான பார்வைகளிலிருந்து ஒதுங்கிக்கிறோம், தவறான விஷயங்களை கேட்பதை விட்டு புறக்கணித்து விடுகிறோம், பாவங்கள் செய்வதை விட்டு கூட்டமாக இருக்கிற தருணத்தில் ஒதுங்கி கொள்கிறோம். ஆனால் தனிமையில் அந்த பாவத்தை நோக்கி விரைந்தவர்களாக நாம் செயல்பட்டோம் என்றால் நாம் உலகத்தில் ஏராளமான நன்மைகளை மலையளவு சுமந்து மறுமையில் போய் நின்னாலும் அது பயன் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ல அஅலமன்ன அக்வாமம் மின் உம்மத்தி, என் சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்கள், அந்த கூட்டத்தார்களை எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யஹ்துன யௌமல் கியாமத்தி பி ஹசனாத் அம்சாலி ஜிபாலின் திஹாமா, அவர்கள் நற்காரியங்களை பெரிய அளவிலே சுமந்து வருவார்கள். எவ்வளவு பிரம்மாண்டமான நற்காரியங்கள் தெரியுமா? திஹாமா என்ற மலை, ரசூலுல்லாஹ் காலத்தில் உள்ள அது ஒரு மலை, திஹாமா என்ற மலை போல பிரம்மாண்டமான நற்காரியங்களோடு மறுமையில் வருவார்கள். ஃபயஜஅலுல்லாஹு ஹபாஅம் மன்சூரா, அந்த மலையளவு நற்காரியங்களை எல்லாம் அல்லாஹ் சிதறடிக்கப்பட்ட தூசிகளை போன்று ஆக்கிவிடுவான். கஷ்டப்பட்டு திரட்டிய மலைகள் போன்று குவித்த நன்மைகள் எல்லாம் சிதறடிக்கப்பட்ட தூசிகளை போன்று ஆக்கிவிடுவான் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலல்லாஹ் சிஃபுஹும், யார் அவங்க, எப்படி இருப்பாங்க, நம்முடைய உம்மத்திலிருந்து இப்படி ஒரு சமுதாயம் வரப்போறாங்களா, அவங்க யாருன்னு எங்களுக்கு காட்டிருங்க. ஓ ஜல்லிஹும் லனா, அவங்க யாருன்னு எங்களுக்கு தெளிவுபடுத்திருங்க. அல்லா நக்கூன மின்ஹும் வ நஹனு லா லானமு, அவங்க அந்த மாதிரி கூட்டத்தார்கள் யாருன்னு தெரியாம நாங்கள் இருக்கக்கூடாது. ஏன் கேட்குறாங்க? அப்படி ஒரு கூட்டத்தாரை நம்ம ஆயிரமும் கூடாது. இதான் சஹாபாக்கள் எதிர்பார்க்கிறது. இப்படி ஏராளமான நன்மைகளை, மலையளவு நன்மைகளை கொண்டு வந்து தூசிகளா தூக்கி எறியப்படுற அளவிற்கு இழப்புகளை சந்திக்கிற அந்த கூட்டம் யார், அவர்களை எங்களுக்கு காட்டுங்கன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்மா அவங்க யார் தெரியுமா, அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் இஹ்வானுக்கும் வமின் ஜல்தத்திக்கும், அவங்க வேற எங்கேயும் இல்லை, உங்க சகோதரர்கள் தான், அவங்க உங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வார்கள் தெரியுமா? வ யஹுதூன மினல் லைல் கமா தஹுதூன், இரவு நேரங்களில் நீங்கள் தொழுவதை போன்று நற்காரியங்கள் புரிவதை போன்று அவர்களும் புரிவார்கள். வலா கின்னஹும் அக்வாமுன், ஆனால் அந்த கூட்டம் என்ன செய்வார்கள் தெரியுமா? இதா ஹலவு தனிமையில் இருக்கும் பொழுது மஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா, அல்லாஹ் தடை செய்த பாவங்களை விரைந்து செய்பவர்களாக மாறிவிடுவார்கள். நீங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது சரியாக இருப்பார்கள், கூட்டமாக இருக்கும்போது நீங்கள் நற்காரியங்கள் செய்வது போன்று செய்வார்கள், தீமையிலிருந்து எல்லாரும் விலகுவதை போன்று விலகுவார்கள். தனியாக இருக்கிற நேரத்தில் பாவங்களை நோக்கி விரைந்து போவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு, இந்த மாதிரி ஆட்கள் மலையளவு நன்மையை குவிச்சிட்டு மறுமையில வந்து நின்னாலும் தூசியாக அல்லாஹ் சிதறடிச்சிருவான். அப்ப நம்முடைய நன்மைகள் முழுமையாக நமக்கு வழங்கப்பட வேண்டும் என்றால் நமக்கு இறையச்சம் தேவை. அது தனி மனிதனாக தனிமையில் இருக்கும் பொழுதும் அல்லாஹுவை அஞ்சுபவனாக இருந்தால்தான் அது நம்மை பற்றிய முழுமையான சான்று, நம்மை பற்றிய ஒரு தெளிவு, நாம் யார் என்று அல்லாஹ்வின் முன்னிலையில் அறியப்பட்டு மகத்தான கூலி நாம் வழங்கப்படுவோம். எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இறை வணக்கத்தை எப்படி நிறைவேற்ற வேண்டும்? அன் தாபுத் அல்லாஹுக்கு அன்னக்க தராகு, நீ அல்லாஹ்வை பார்க்கிற மாதிரி நினைத்து கொண்டு இறைவனை வணங்க வேண்டும். ஃப இல்லம் தக்குன் தராகு, நீ அவனை பார்க்க முடியாவிட்டாலும் இன்னஹு யராக்க, அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று உணர்ந்து நீ வழிபட வேண்டும்னு சொன்னாங்க. இதை சஹாபாக்கள் வழிபட்டார்கள். தபூக் என்ற ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட மதீனாவிலிருந்து பல நூறு கிலோமீட்டர், ஒரு நாள் ரெண்டு நாள் வாகனங்களில் பயணித்தாலே ஏற்படும். 3-4 நாட்கள் ஒட்டகங்கள் மூலமாக பயணித்து செல்ல வேண்டிய தூரமான பகுதி தான் தபூக்கு பகுதி. அந்த பகுதிக்கு போருக்காக வேண்டி மக்களை திரட்டி கொண்டு ரசூலுல்லாஹ் கிளம்புறாங்க. போர்க்களத்தில் ஒரு ஆட்சியாளர் அழைக்கின்ற பொழுது போர் வீரர்கள் வராமல் பின்வாங்குவது பெரும்பாவம். போர்க்களத்தில் வந்துவிட்டு பின்வாங்கி ஓடுவதும் பெரும்பாவம். அப்ப சஹாபாக்களில் மிக முக்கியமான ஒரு சஹாபி, குறிப்பாக காப் பின் மாலிக் அவர்கள், அவர்களோடு 1-2 சஹாபாக்கள். இவங்க என்ன செஞ்சிடறாங்க, அந்த காப் பின் மாலிக் அவர்கள் மிகப்பெரிய வசதி படைத்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மிக முக்கியமான பல பெரும் பெரும் நிகழ்வுகளில் பங்கு பெற்றவர், அர்ப்பணித்தவர், அள்ளி கொடுத்தவர். அவர் என்ன செய்யறாரு, இந்தா போலாம், இந்த நாளைக்கு போகலாம், இந்த சாயங்காலம் போகலான்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டா இருந்து தாமதப்படுத்தி விட்டு போர்க்களத்திலிருந்து பின்தங்கி விடுகிறார். போர் முடியல, அங்க போறாங்க, எதிரிகள் வராம ஓடி போயிட்டாங்க. எதிரிகள் வராமலேயே போரில் வெற்றி. ரசூலா என்ன பண்றாங்க, போர் முடித்து விட்டு திரும்பி வராங்க. திரும்பி வரும் பொழுது கேட்குறாங்க, காபின் மாலிக் எங்க, காபின் மாலிக் எங்கேன்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. அவர் வரல என்று சொன்ன பிறகு அங்கே மதினாவில் பல நயவஞ்சகர்கள் ஒரு மசோரா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நயவஞ்சகர்கள் யார்? ரசூல்லாவிடத்துல அல்லாவின் தூதரே, நாங்கள் போருக்கு வரலான்னு தான் நினச்சோம், எங்களுக்கு ஆர்வம் இருந்து ஆசை இருந்துச்சு, வாகனம் இல்லை, உடல்நல முடியல, வெப்பன்ஸ் இல்லை, இல்லாட்டி நாங்கள் வந்திருப்போம் அப்படின்னா ரசூல்லாவை ஏமாத்திரலாம். அப்போ ரசூல்லா என்ன செய்வாங்க, சரிதான்ப்பா உங்கள் நிலைமை எங்களுக்கு புரியுது, அதனால தான் நீங்கள் வரல அப்படின்னு விட்டுருவாங்க. நயவஞ்சகர்கள் அந்த முடிவு எடுத்தாங்க. அவர்கள் யாரை ஏமாத்தினாங்க? ரசூல்லாவை ஏமாத்தினாங்க. ஆனால் உண்மையில் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டார்கள். மறுமையில் அவங்க ஏமாளிகள் தான், நஷ்டவாளிகள் தான்.
அவங்க காபின் மாலிக்கு சொல்லியும் கொடுத்தாங்க, நீயும் இதே மாதிரி ஒன்று சொல்லு, ரசூலா உன்னை விட்டுருவாங்க, கண்டுக்காம விட்டுருவாங்கன்னு. அப்போ காபின் மாலிக் ரசூலாவை சந்திச்சு என்ன சொன்னாங்க? அல்லாவின் தூதரே, நான் போருக்கு வராமல் இருப்பதற்கு ஒரு காரணத்தை சொல்லி பொய்யை சொல்லிவிட்டால் நீங்கள் என்னை பொருந்திக் கொள்வீர்கள், அல்லாஹ் என்னை பிடிச்சிருவான். ஆனால் போருக்கு வராமல் நான் வேணும்னு தான் வராமல் இருந்துட்டேன், தப்பு தான் செஞ்சுட்டேன் என்று உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் என்னை கோச்சுக்குவீங்க, அல்லாஹ் நாடினால் என்னை மன்னிச்சிருவான். அப்போ அல்லாஹ் கோபித்துக் கொள்வதை விட நீங்கள் கோபித்துக் கொள்வது சின்னது தான். நீங்கள் திருப்தி அடைகிறதை விட அல்லாஹ் திருப்தி அடைகிறது பெருசு. அதனால் நான் தப்பு செஞ்சுட்டேன், போர்க்களத்துக்கு வரலை. அப்போ ரசூலா என்ன பண்ணாங்க? அப்படியா, அல்லாவிடமிருந்து உன்னை பற்றிய தீர்வு வரும் வரை யாருமே இந்த காபின் மாலிகிட்ட பேசாதீங்கன்ட்டாங்க. சமூக பகிஷ்காரம். வருவார், பள்ளிக்கு வருவார், தொழுவார், மக்களும் பார்ப்பாங்க, பேச மாட்டாங்க. மக்களும் சலாம் சொல்ல மாட்டாங்க, இவர் போய் சொன்னாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன் பேசக்கூடாதுன்னாங்க ரசூல்லா. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு மனிதன்ட்டு 2-3 நாள் பேசாம இருந்தாலே பெரும் குற்ற உணர்ச்சிக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருவான். 30 நாட்கள். அதற்கு பிறகு ஒரு அறிவிப்பு வருது, உன் மனைவியோடு கூட நீ நெருங்கக்கூடாது. அதையும் பொறுத்துக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு தனிமையில் இருக்கிறார், வீட்டில் இருக்கிறாரு, இரவு நேரத்தில் அல்லாஹ்வை வணங்குகிறார், பாவ மன்னிப்பு தேடுகிறார். இவர் வீட்டில் உட்கார்ந்து இரவில் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறார், பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அவர் தனிமையில் அல்லாஹுவை அஞ்சியதை அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான். உடனே ஒரு இறைவசனத்தை இறக்கி வைக்கின்றான். அக்கது தாபல்லாஹு அலல் மூமினீன், இந்த உலகத்துல பூமி நெருக்கடியாக்கப்பட்டவர்கள், ஓ அல சலாசத்தில்லதீன ஹுல்லிஃபு, போருக்கு வராமல் ஒரு 3 பேர் ஒதுங்கி கொண்டார்களே, இந்த காபின் மாலிக் உள்ளிட்ட 3 தோழர்கள், அவர்களுக்கு இந்த உலகமே நெருக்கடியாகிவிட்டது. பேசக்கூடாதுன்ட்டாங்கல்ல, அந்த மாதிரி நேரத்தில் கூட அவர்கள் பொறுத்து கொண்டார்கள், அல்லாஹ்விடத்திலே உதவியை நாடினார்கள், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். எதனால் அவர்களுக்கு மன்னிப்பு கிடைத்தது தெரியுமா? அவர்கள் தனிமையில் அல்லாஹ்வை முறையிட்டார்கள், அல்லாஹ்விடத்தில் வருந்தினார்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார்கள், அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய நன்மையான காரியங்களை இறையச்சத்தோடு செயல்பட்டு காட்டினார்கள். அதுதான் அவர்களுக்கு மன்னிப்பை பெற்றுத்தந்தது. உலகத்தில் கியாமத்து நாள் வரைக்கும் இந்த காபின் மாலிக் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்ற தோழர்னு அறிவிக்கவும் பட செஞ்சார். அப்ப காபின் மாலிக் சொன்னார், நான் ஒரு பொய்யை தான் சொல்லாம தவிர்த்தேன், ஒரு பொய்யை சொல்லாம தவிர்த்தேன். அல்லாஹ் அதற்கு எனக்கு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? உண்மையை சொல்லிட்டேன். இந்த உண்மைக்கு எனக்கு பரிசு என்ன தெரியுமா? மன்னிப்பு கிடைச்சிருச்சு. இது என் வாழ்நாளில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம். என்னுடைய சொத்துக்களை எல்லாம் நான் இதற்காகவே இழந்தாலும் சரி, ஏன் என் வாழ்நாளிலே நான் பெற்ற பெரும் பாக்கியம் என்ன? மன்னிப்பு தானுங்க. மறுமையில நிரந்தரமான இத்து போகாத ஆடைகளோடு, சுவையான உணவுகளோடு, எந்த விதமான மரணம் இல்லாத, நோய் இல்லாத, நொடி இல்லாத, கஷ்டம் இல்லாத, எந்த விதமான பிணக்குகள் பிரச்சனை இல்லாத நிரந்தர சொர்க்கத்திற்கு ஒருவன் போக வேண்டும் என்றால் உலகத்தில் அவன் வாழ்ந்த காலங்களில் செய்த பாவத்திற்கு அல்லாஹ் மன்னிப்பை தரணும். அந்த மன்னிப்பை இந்த இறையச்சம் கொடுத்துருச்சு. அந்த மகிழ்ச்சியில என் சொத்துக்களையே கொடுத்துட்றேன், அதுதான் எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்று சொன்னாரே, அது போன்ற ஒரு அச்சத்தை இந்த நோன்பு நமக்கு முறையாக கற்றுக் கொடுத்திருக்கிறது உண்மை என்றால் அடுத்த 11 மாதங்கள் அது வெளிப்படுத்த வேண்டும். அடுத்த ரமலானில் இன்னும் அதிகமான இறையச்சத்தை நாம் கற்றுக்கொள்வோம். குறிப்பாக தனிமையில் அல்லாஹுவை அஞ்சுவதுதான் நம்மை நாம் அல்லாஹுவிடத்தில் ஒரு சான்றாக நம்முடைய முழுமையான நிலையை, ஈமானின் நிலையை, இஹ்லாஸ் மன தூய்மையின் நிலையை, தக்வாவின் நிலையை பிரதிபலிக்கக்கூடியதாக அமையும். அந்த பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இந்த நோன்பின் மூலம் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் குடும்பத்தாருக்கும் வழங்குவானாக. இந்த தருணத்தில் நாம் செய்ய வேண்டிய இரண்டு முக்கியமான காரியங்கள். ஒன்று, தான தர்மம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நரகத்திலிருந்து மக்கள் தன்னை காத்து கொள்வதற்காக நீங்கள் தர்மம் செய்யுங்கள், வலோ பிஷிக்கி தம்ரா, பேரிச்சம்பளத்தின் துண்டையாவது கொடுத்து நீ நரகத்திலிருந்து உன்னை காப்பாத்திக்கன்னு சொன்னாங்க. அந்த தர்மத்தை பெருநாளுடைய தினத்துல பெண்களுக்கு தனியாக பிரசங்கம் பண்றாங்க, ஆண்கள்கிட்ட bayan பண்றாங்க. அந்த bayan பெண்களுக்கு கேட்கல. அப்புறம் பெண்கள்கிட்டையும் போய் அந்த bayan பண்ணும் பொழுது இதை வலியுறுத்துகிறார்கள், நீங்கள் தான தர்மங்களை அள்ளி செய்யுங்கள், நரகத்திற்கு போகாமல் தவிர்த்து கொள்வதற்கு தர்மங்களை வலியுறுத்துகிறார்கள். இந்த நற்காரியங்களுக்கு, பல்வேறு நற்பணிகளுக்கு உங்களுடைய சதக்கா அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி வாரி வழங்குங்க.